வடநத்தம்பட்டி, என் பேர் பழனியம்மாள். பையன் வந்து நல்ல பையன், நல்ல ஒரு அப்படி ஒரு பையனை நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு குணமும் நல்ல ஒரு புத்தி உள்ள பையன். தான் தாப்ப இல்லாத நேரத்தில் தான் உழைச்சி தான் பிள்ளைகளை காப்ப அம்மா அப்பாவை காப்பாற்றணும், அக்காவை காப்பாற்றணும், குடும்பத்தை ந நிர்ணயிக்கணும்னு சொல்லி அந்த பையன் பொறுப்பேற்றுக்கிட்டு நடத்த பையனுக்கு இந்த இவங்க எப்படியோ சூழ்ச்சியாக அந்த பையனை அப்படி கொலபாதகத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அந்த பையன் ஒரு நல்ல பையன்னு நீதி கிடைக்கணும் அந்த பையனுக்கு. நல்ல எல்லாருமே நாங்கள் இவ்வளோ பேர் இல்லை, எங்கள் ஊர் அடைக்க வரேன்னு தான் சொன்னாங்க. ஆனாலும் நாங்கள் ஒரு சிலராக கூடி நாங்கள் வந்து பா கேட்கணும்னு சொல்லி வந்திருக்கோம். அந்த பையனுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். எங்கள் சாதி பையங்களை இப்படியே தான் செய்தாங்க.
என் பேர் தங்கம். இங்கே வடநத்தம்பட்டியில் தான் வசித்து வந் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த சி- பையன் மேலே எந்த தப்பும் தவறு எதுவுமே கிடையாது. நான் போய் அவனுக்கு பெரியம்மா தான் வேணும் அப்படின்னு நான் கூப்பிட்டேன். எடா என்னன்னு என்னடா சத்தம் கொடுக்காம போறான்னு சொன்னாங்க கூட அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அந்த ஒரு நல்ல பையனுக்கு இப்படி ஒரு கேடு. இந்த ம், எல்லாரும் சேர்ந்து போலீஸ்காரங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த சூழ்ச்சி செய்து இந்த பையனை அப்ராணி பையனை கொடுமைப்படுத்துற அளவுக்கு இந்த ஆ, அடி வாங்கி எல்லாம் சித்திரவதை பண்ற அளவுக்கு கொண்டு போய் இந்த எதனால இந்த சூழ்ச்சி நடந்து எங்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த பையன் பையன் மேல எந்த தப்பும் கிடையாது.
பையன் குணமான பையன். அந்த பையனை மாதிரி எந்த பையனும் இருக்க மாட்டான். அப்படியாப்பட்ட பையனை கொலகாரம்னு இழுத்து விட்டு பன்னெண்டு மணிக்கு பொம்பளை இருக்க வீட்டுக்கு போ போ- அந்த அதிகாரிகளுக்கு சோழி என்ன இருக்குது? ஆள் ஆம்பளை இருக்க வீட்டுக்கு போகணும், பொம்பளை இருக்க வீட்டுக்கு என்ன சொல்லி இருக்கு? அதை நடவடிக்கை எடுக்கணும். வீட்டை உடைக்க வீட்டை உடைக்க பொம்பளை இருக்க வீட்டில் என்ன அதே அப்படியே தான் அதிகாரம் வ- கொடுத்துருக்காங்களோ?
வணக்கம். நான் வடநத்தம்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சு. அந்த அங்கே வந்து இருந்துட்டு அந்த பையனை பற்றி எந்த இதுவரைக்கும் யாருமே எதுவுமே சொல்றதில்லை. என்ன கூப்பிட்டாலும் என்னன்னா என்ன, யார் வீட்டுக்கு போனாலும் வாசலோட நின்றுட்டு பேசிட்டு அவன் போயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பையன் வந்து தொழில் நம்ம தொழிலும் செய்யணும், படிப்பு வேணும்னு சொல்லிட்டு அவன் வந்து பக்கத்து ஊரில் போய் பால் எடுக்க போய் பால் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மாட்டுக்கு உள்ள பார்த்துட்டு வேலைக்கு படிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறான். ஏன்னா அவங்க அப்பா இறந்தனால குடும்பத்தை நாம தான் கவனிக்கணும், இந்த குடும்பத்தை இது நம்ம பொறுப்புன்னு சொல்லிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறான். எப்படின்னா அவன் வந்து இந்த ஊரே ஊர்ல யார் கேட்டாலும் சரி, சரத்தா அவன் ஒரு நல்ல பையன், அப்படிப்பட்ட பையனை அவனுக்கு இப்படி ஒரு கொடுமையா ஊரே அலறிக்கிட்டு தான் இப்போ இருக்கிறாங்க. அவன் வந்து இப்போ என்னன்னா ஒரு நூறு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. அந்த நிரபராதி தான் அவன் சரத். அந்த நிரபராதி நிரபராதிக்காக தான் நாங்கள் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறோம். நியாயத்துக்காக தான் வந்திருக்கோம், நீதிக்காக தான் வந்திருக்கோம். அவனுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும்.
ஐயா வணக்கம். என் பேர் தனலட்சுமி, வடநத்தம்பட்டி கிராமம். எனக்கு என் பையனை வந்து ரெண்டாந்தேதி காலை பன்னெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சேந்தமரத்து காவல் உதவி ஆய்வாளர் விஜயகுமாரும் முப்புலிராஜனும் ரெண்டு போலீஸ் வந்து விசாரித்து கூட்டிகிட்டு போனாங்க. எதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு கேட்டேன். இந்த விசாரிச்சுட்டு வரோம்மா அப்படின்னு வந்தவுடனே ஜீப்பில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ப பன்னெண்டாம் ரெண்டாந்தேதி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் சேந்தமரத்து காவல் நிலையத்தில் உட்காந்துருக்கோம். என் பிள்ளைய கொண்டு வரல, என் கண்ணுலையும் காமிக்கலை. நான் வயசு பிள்ளைய வச்சுட்டு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடாதுன்னு வீட்டுக்கு வந்தேன். பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து விஜயகுமார் முப்புலிராஜு எங்கள் வீட்டு பைக்கை கேட்டு கே சாவி கேட்டு நின்னாங்க. சார் எதுக்குன்னு கேட்டேன். உன் மகன் கொலையை பண்ணிட்டு வந்துட்டான், அவனை போய் ஜெயிலில் அடைச்சிட்டோம் அப்படிங்காங்க. சார் அப்படி பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு, அப்படி தான் பண்ணியிருக்கான் அப்படின்னாங்க. மூணாந்தேதி பன்னெண்டு மணிக்கு தான் சே சேந்தமரத்து காவல் நிலையத்தில் என் மகனை பார்த்தேன். என் மகன்கிட்ட என்னை பேசவே விடலை. அஞ்சாந்தேதி தான் இந்த பாளையங்கோட்டை சிறையில் போய் பார்க்க என் பையனை அடித்து துன்புறுத்தி ஏடிஎஸ்பி சங்கர், டிஎஸ்பி மீனாட்சிநாதன் எல்லாரும் அடித்து அவனை சித்திரவதை பண்ணி சியாம் சுந்தர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என் பிள்ளைய பொய்யான கேஸில் உள்ள குற்றவாளியாக போட்டிருக்காங்க. என் பிள்ளை கொலகாரனோ எவனோ ஒரு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. என் பிள்ளை இன்ஜினியரிங் நாலாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கான். எங்கள் ஊர்லேயோ அந்த பக்கத்து ஊர் அருணாக அரியநாயகபுரம் அருணாச்சலபுரத்துலையும் என் பிள்ளைய பற்றி நீங்கள் விசாரிங்க. என் பிள்ளைகிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. நாலு வருஷமாக பவுனு என்பவர்கிட்ட தான் பால் எடுத்துகிட்டு இருக்கான். ஒரு ஒரு நாலு வருஷமாக பால் எடுக்கிற பையன் திடீர்னு இப்படி ஒரு காரியம் எப்படி பண்ணுவான்? நீங்கள் தான் அதிகாரியை தான் நீங்கள் என் பிள்ளைய காப்பாற்றி கொடுக்கணும். பொய்யான வழக்கு போட்டு என் பிள்ளை வாழ்க்கை படிப்பு எல்லாத்தையுமே அசிங்கப்படுத்தி அவனை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசு அதிகாரியே இப்படி இருந்தால் நாங்கள் யார்கிட்ட போய் எங்கள் முறையிட சொல்லுங்கள்? யார்கிட்டையுமே கேட்க சூழ்நிலையுமே நாங்கள் இல்லை. என் பொண்ணு இப்போ புட்ட புட்ட பிள்ளைய வச்சுட்டு இருக்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்கள் வீட்டு பூட்டை உடைக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இவங்களுக்கு பூட்டை உடைச்சி சிசிடிவி கேமராவெல்லாம் அழிச்சிட்டு போயிருக்காங்க. காவல் நிலையத்தை காவலங்களை நம்பி நாங்கள் இருக்கையில் அவங்களே இப்படி தப்பு பண்ணி நாங்கள் யார்கிட்ட போய் முறையிடுவோம் எங்கள் குறைகளை? நீங்கள் தான் கேட்டு எங்களுக்கு ஒரு நீதி வழங்கணும். தப்பே பண்ணாத குற்றம் பண்ணாத என் பிள்ளைய என்ன கொலைகாரனாக உள்ளே வச்சுருக்காங்க. என் பிள்ளை தப்பு பண்ணலை. சரியான விசாரணை வேணும் எனக்கு. சிபிசிஐடி விசாரணை வேணும். எந்த ப தப்பும் பண்ணாத என் பிள்ளை வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க. படிக்கிற பையன் கணவர் இல்லாமல் என் பிள்ளைய கஷ்டப்பட்டு எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பத்து நாளாச்சு என் பிள்ளைகளை நான் பார்த்து யார்கிட்ட போய் கேட்பேன்? நானும் ஒவ்வொரு ஆஃபீஸாக அலைஞ்சிட்டு இருக்கேன். கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனேன், அங்கேருந்து இங்கே ஆர்டிஓ பார்க்க வர சொல்லிட்டாங்க. இங்கே ஆர்டிஓட்ட மனு கொடுத்துருக்கேன், மனுவை வாங்கிட்டு அவங்க போயிருக்காங்க. நீங்கள் அதிகாரியை தான் எனக்கு முயற்சி பண்ணி என் பிள்ளைய வெளியே கொண்டு வரணும். உண்மையான கொலையாளியை கண்டுபிடிங்க. என் பிள்ளை தப்பு பண்ணாத, என் பிள்ளை நிரபராதி பிள்ளைய கொலையாளின்னு உள்ள தள்ளியிருக்காங்க. பணத்துக்காக பதவியில் இருக்கவங்க இப்படி பண்ணால் என்ன? என் பிள்ளை மாதிரி எத்தனை பிள்ளைங்களை இப்படி சீரழிச்சிருப்பாங்க. நீங்கள் எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும், நீதி வேணும். அரியநாயகபுரம் அருணாச்சலபுரம் நாங்கள் இன்ன வரைக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியாக தான் பழகிட்டு இருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சமுதாய இதுவுமே கிடையாது.
எங்கள் ஊருக்கு அவங்களும் நாங்களும் அங்கே பழகி நல்ல முறையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது இது அதிகாரிகள் பண்ண சூழ்ச்சி என் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு எந்த பின்னணியுமே கிடையாது. நீங்கள் சரியான மு முறையான விசாரணை வச்சு என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க. எந்த கெட்ட பழக்கம் இல்லாத என் பிள்ளை நல்ல பிள்ளைய கொண்டு இப்படி சீரழிச்சிட்டாங்க. அடித்து துன்புறதுக்கு இவங்க யார்? என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு ஒரு விசாரணை இந்த விசாரணை பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன்னு என்கிட்ட சொல்லவே சொல்லவே கிடையாது. எனக்கு பிரச்சனைன்னு கூட்டிகிட்டு போய் என் பிள்ளைய கொலகாரனா காமிச்சிட்டு இருக்காங்க. மீடியா உங்களை நம்பியே இருக்கேன். நீங்கள் தான் என் பிள்ளைய காப்பாற்றி கொடுக்கணும். எல்லா மீடியாவும் தப்பு தப்பாக போடுறீங்க. சரியான விசாரணை பண்ணி போடுங்க.